இலங்கையை அடிமைப்படுத்தும் இந்தியாவின் எண்ணம், அனுரவின் செயற்பாட்டை விமர்சிக்கும் விமல் வீரவன்ச. மாவையின் தலைமை பதவி விவகாரம் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு. சர்வதேச போர்க்குற்றவாளி டெமினேட்டர் இலங்கைக்குள் ஊடுருவல். எட்கா ஒப்பந்தத்தில் பாதிப்பில்லை, மத்திய வங்கியின் ஆளுநர். அர்ஜுனாவின் உரை பாராளுமன்ற ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்கம், சபாநாயகர் நடவடிக்கை. தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் அனுரவிடம் சுமந்திரன் விடுத்துள்ள கோரிக்கை. வரவு செலவு திட்ட பற்றாக்குறை, ராஜபக்சக்களின் செல்வத்தை பயன்படுத்துமாறு அனுர தரப்புக்கு அறிவுரை. மனித உரிமைகள் ஆணையத்தில் குவியும் முறைப்பாடுகள். ஞானசார தேரருக்கு பிடியாணை.
தொடர்பான விரிவான செய்திகள். எட்கா உடன்படிக்கை மூலம் இந்தியா எதிர்வரும் காலங்களில் இலங்கையை அடிமைப்படுத்திவிடும் என்று விமல் வீரவன்ச எச்சரித்துள்ளார்.
நேற்று தினம் மாலை கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் இந்திய விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்புக்கான எட்கா உடன்படிக்கை தொடர்பில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது. லிபரல் ஜனநாயகவாதியான ரணில் விக்ரமசிங்க அவ்வாறான ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் அது குறித்து ஆச்சரியப்பட நேர்ந்திருக்காது. ஆனால் இந்திய வல்லாதிக்கம் குறித்து ஏராளமாக எச்சரித்துள்ள ரோஹண விஜயவீர உருவாக்கிய கட்சியின் தலைவர்களில் ஒருவர் அவ்வாறு செய்வது அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகிறது. குறித்த உடன்படிக்கை மூலம் அரசியல் கலாச்சாரம், எரிசக்தி மற்றும் பொருளாதார ரீதியாக இந்தியாவின் சொல்கேட்டு ஆடும் கைப்பாவையாக இலங்கையை மாற்றிக்கொள்வதே இந்தியாவின் நோக்கம் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்து மாவை சேனாதிராஜா அனுப்பிய கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவித்திருக்கும் நிலையில் அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படுவதை தடை செய்யுமாறு கோரி யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது.
மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது தொடர்பான வாக்கெடுப்பு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அதை இடைநிறுத்தி தடை உத்தரவு பிறப்பிக்கவும் மாவை சேனாதிராஜா தொடர்ந்து கட்சியின் தலைவராக பதவி வகிக்கவும் உத்தரவிடக் கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. வழக்கு தாக்கல் செய்யப்பட்டவர்களின் விவரம் பற்றிய விடயம் இன்று தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை நேற்று சட்டத்தரணிகளோடு ஆலோசனை செய்வதில் மாவை சேனாதிராஜா மும்முரமாக இருந்தார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தின் ஊடாக சமூகத்தின் அரசியல் உரிமைகளை பெற்றெடுப்பதற்கான நேர்மையான அரசியலை முன்னெடுக்க முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்கள் உறுதிமொழி எடுத்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் எச் எம் அஷ்ரப்பின் அடக்கத்தலத்தில் இந்த உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தற்போதைய தலைவர் அபு ஹக்கீம் தலைமையில் பத்தாவது பாராளுமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கும் உறுப்பினர்கள் நேற்று காலை யாவத்தை முஸ்லிம் மையவாடியில் மறைந்த அஷ்ரப்பின் மண்ணறை அருகே ஒன்று கூடி விசேட பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் சமூகத்தின் அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதற்கான நேர்மையான அரசியலை முன்னெடுப்பதற்கு உறுதி பூண்டனர். இந்த நிகழ்வில் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தாருஸ்ஸலாம் பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பாலஸ்தீன பிரஜையை கொலை செய்து தவறான செய்கைக்கு உட்படுத்தியதாக தெரிவித்து குற்றம் சாட்டப்பட்டுள்ள இஸ்ரேலிய சிப்பாய் இலங்கைக்குள் நுழைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஹெல் பெரன்புக் என அழைக்கப்படும் குறித்த நபர் இலங்கைக்கு வந்து கொழும்பில் தங்கியிருப்பதாக பெல்ஜியத்தைச் சேர்ந்த அரசு சார்பற்ற அமைப்பு ஒன்று குற்றம் சாட்டியது. டெர்மினேட்டர் எனப்படும் ஃபெரன்புக்கை கைது செய்யுமாறு இலங்கை அதிகாரிகளிடம் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அதற்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடன் ஒத்துழைக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக த ஹைன் ரஜா பவுண்டேஷன் என்னும் அரசு சார்பற்ற அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் முறையான முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவரை கைது செய்ய சர்வதேச சிவப்பு அறிவிப்பை வெளியிடுமாறு சர்வதேச போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறித்த அமைப்பு உத்தியோகபூர்வமான இணையதளத்தினூடாக சுட்டிக்காட்டியுள்ளது.
இந்தியாவுடன் எட்கா ஒப்பந்தத்தை செய்வது பாதகமானது அல்ல என்பது எனது தனிப்பட்ட கருத்தாகும். சிறந்த பொருளாதார சந்தையை கொண்டிருக்கின்ற இந்தியாவுடன் எட்கா போன்ற ஒரு ஒப்பந்தத்தை செய்வது இலங்கைக்கு முக்கியமானது என நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
கடந்த கால அரசாங்கங்களை விமர்சித்து ஆளும் தரப்பினர்களில் பெரும்பாலானோர் இலவச கல்வியினூடாகவே கல்வி கற்றுள்ளார்கள், முன்னேற்றம் அடைந்துள்ளார்கள். கடந்த கால அரசாங்கங்கள் நாட்டுக்கு எதுவும் செய்யவில்லை என்று குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக பொய்யுரைக்க வேண்டாம். இலவச கல்வி திட்டத்தில் நாற்பத்தொரு லட்சம் மாணவர்கள் உள்ளடங்குகிறார்கள். இவர்களுள் பத்து லட்சம் மாணவர்களுக்கு மாத்திரம் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பொருளாதார பாதிப்பின் பின்னர் ஐம்பத்தாறு சதவீதமான மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இருபத்தி ஐந்து சதவீதமான மாணவர்களின் கல்வி கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. ஆகவே மாணவர்கள் மத்தியில் வேறுபாடுகளை தோற்றுவிக்காமல் நாற்பத்தொரு லட்சம் மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியம் பற்றி இந்த சபையில் உரையாற்றினார். ஆனால் இந்திய விஜயம் பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இந்தியாவுடனான எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை நாட்டு மக்களுக்கு பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலங்களில் எட்கா ஒப்பந்தத்துக்கு எதிராகவே செயற்பட்டார். ஆனால் இந்த ஒப்பந்தத்தின் உண்மைத்தன்மையினை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை. சகல சிறந்த வெளிநாட்டு திட்டங்களுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த நாடு பங்குரோத்து நிலை அடைந்துள்ளமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியும் நிச்சயம் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அதிலிருந்து தப்ப முடியாது எனவும் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ராம்நாதன் அர்ச்சுனா யாழ் போதனா வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலையியல் கட்டளைகளுக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் ஹன்சாட் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கப்பட்டது.
பாராளுமன்றம் நேற்று புதன்கிழமை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியது. இதனையடுத்து நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினா வேளையின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாண வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்க சபாநாயகர் அனுமதி அளித்தார். முதலில் யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் தெளிவாக பேசிய அர்ச்சுனா பின்னர் நிலையியல் கட்டளைகளுக்கும் சபைக்கும் முரணாக பேசத் தொடங்கினார். அப்போது சில தடவைகள் குறுக்கிட்ட சபாநாயகர் விசேட கூற்று தொடர்பான ஆவணத்தில் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் பேசுமாறு வலியுறுத்திய போதும் அர்ச்சுனா அதனை கவனத்தில் கொள்ளவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த அர்ச்சுனா எம்பி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரையும் கடுமையாக விமர்சித்தார். இதன்போது சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க அர்ச்சுனா எம்பி யாழ் வைத்தியசாலை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்கிறார். ஆனால் விசேட கூற்றை முன்வைப்பதாயின் அதனுடன் தொடர்புட்ட அமைச்சருக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். ஆனால் இந்த கூற்று தொடர்பில் சுகாதார அமைச்சருக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகையால் இவருக்கு பாராளுமன்ற செயலாளர் எவ்வாறு கூற்றை முன்வைக்க அனுமதித்தார் என கேட்கின்றேன். அத்துடன் இவர் விடயத்துக்கு முரணாக பேசும் விடயங்கள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் என சபை முதல்வர் கூறிக்கொண்டிருந்த போதும் அர்ச்சுனா எம்பி தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவரின் நிலையியற் கட்டளைகளுக்கு முரணாக கருத்துக்களை கன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் அறிவித்துள்ளார்.
ஆட்சிக்கு வரும்போது புதிதாக ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவோம் என ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு உள்ளது. அதே வேளையில் அதை நிறைவேற்றுவதற்கான ராஜதந்திர நகர்வுகளை இந்தியா மேற்கொள்ளும். தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக அன்றிலிருந்து இன்று வரை சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தென்கொரியாவுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்பியதாக கூறப்படும் ஏபிஏ விசா ஊழல் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். இதன்படி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் உட்பட பல்வேறு துறைகளில் முன்னைய நிர்வாகங்கள் இழைத்த பிழைகள் நிவர்த்தி செய்வதே புதிதாக தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கத்தின் முதல் முன்னுரிமை எனவும் அதற்கான திருத்த நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் பதினெட்டு அன்று வரும் சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினத்தை கொண்டாட்டும் வகையில் மொய்சொப் மைக்ரண்ட் நெட்வொர்க் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியின் போது இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. முன்னதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் இ எயிட் விசா முறையானது முறையான வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களின்றி சட்டவிரோதமான முறையில் பராமரிக்கப்படுவதாக முன்னாள் அமைச்சர் ஒருவரின் நேரடி தலையீடு காரணமாக கூறப்பட்டது.
எஸ்எல்பிஎஃப்இயின் கூற்றுப்படி தென்கொரியாவில் குறுகிய கால பருவகால வேலைவாய்ப்புக்கான இ எயிட் விசாக்களை வழங்குவது சட்ட கட்டமைப்பை கொண்டிருக்கவில்லை. இதேவேளை அரசியல் சார்பு அடிப்படையில் ராஜதந்திர சேவைக்கான நியமனங்கள் தொடர்பிலும் பிரதி அமைச்சர் உரையாற்றியுள்ளார். அரசியல் காரணங்களுக்காக நியமிக்கப்பட்ட கணிசமான நபர்கள் ஏற்கனவே மீள அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ரணில் ராஜபக்சவின் ஆட்சி நடைபெறுவதாக கடந்த காலத்தில் நாம் விமர்சனங்களை முன்வைத்திருந்தோம். ஆனால் தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகளை அவ்வாறே பின்பற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அனுர விக்ரமசிங்க ஆட்சியால் நாட்டில் நடைபெறுகின்றது என கேள்வி எழுப்புகிறோம் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பிரேரா தெரிவித்தார்.
ஜனாதிபதி நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதும் அவரது இந்திய பயணம் தொடர்பில் எவ்வித கருத்துக்களையும் முன்வைக்கவில்லை. இது குறித்து கவலையடைகிறோம். ஜனாதிபதியின் முதல் பயணமாகும் இது. இந்த பயணம் மற்றும் இதன்போது எட்டப்பட்ட உடன்பாடுகள் தொடர்பில் தெரிந்து கொள்ளும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது. ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மோடி இடையில் மேற்கொள்ளப்பட்ட பேச்சு தொடர்பிலான கூட்டறிக்கை எமக்கு கிடைக்கப்பெற்றது. இந்திய இலங்கை இடையில் பாலம் அமைப்பது தொடர்பில் நாம் பல்வேறு வகையிலும் சிந்திக்க வேண்டும். எமது சுயாதீனம், கலாச்சாரம் மற்றும் எமது வேலை வாய்ப்புக்காக பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். டிஜிட்டல் உடன்பாடுகளை இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொள்ளும் போது இரண்டு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும் வகையில் அது இருக்க வேண்டும். மிகவும் முக்கியமான இந்திய இலங்கை மின்சார இணைப்பு தொடர்பில் இரண்டு தசாப்தங்களாக நாம் பேசுகின்றோம். இது தொடர்பில் உரிய பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். இரு நாடுகளிலும் மின்சார பற்றாக்குறை ஏற்படும் போது பரிமாற்றிக் கொள்ளப்பட வேண்டும். கடல் மார்க்கமாக இதனை அமைக்கும் போது ஏற்படும் செலவுகள் தொடர்பில் உரிய இணக்கப்பாடுகள் ஏற்பட வேண்டும். இது தொடர்பில் இந்தியாவுடன் மோதும் நிலை உருவானால் பாரதூரமான பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். இந்திய இலங்கை இடையில் கேபிள் முறையில் உருவாக்கப்படும் இத்திட்டத்தில் ஐக்கிய அரபு ராச்சியம் எவ்வாறு தொடர்புபடுகிறது? இது தொடர்பில் துறைசார் அமைச்சராக ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும். இந்தியாவுடனான உறவானது ரணில் விக்ரமசிங்கே ஏற்படுத்தி கொண்ட உறவையும் விட மேலானதாக உள்ளது. அதனால் ரணில் ராஜபக்சவின் ஆட்சி நடைபெறுவதாக கடந்த காலத்தில் நாம் விமர்சனங்களை முன்வைத்தோம். ஆனால் தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகளை அவ்வாறே பின்பற்றும் அனுரகுமார திசாநாயக்கவிடம் அனுர விக்ரமசிங்க ஆட்சியா நாட்டில் இடம்பெறுகின்றது என்ற கேள்வி கேட்க வேண்டியுள்ளது எனவும் அவ்வாறில்லை என ஜனாதிபதி வெளிப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய உகண்டாவில் பதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் ராஜபக்ச குடும்பத்தின் செல்வத்தை பயன்படுத்துமாறு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
புதன்கிழமை மாலை கொழும்பு பத்தரமுல்லையில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதாக ஏராளம் பொய்களை அள்ளி வீசியது. உகண்டாவில் ராஜபக்ச குடும்பம் பாரிய செல்வத்தை பதுக்கியுள்ளதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அதில் ஒன்றாகும். இந்த நிலையில் எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நீக்கிக் கொள்ள உகண்டாவில் பதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் ராஜபக்ச குடும்பத்தின் செல்வத்தை மீட்டு அதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்தில் நாளாந்தம் ஏராளமான முறைப்பாடுகள் குவிந்து கொண்டிருப்பதாக ஆணையத்தின் ஊடக அறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது.
மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நாளாந்தம் அறுபது முறைப்பாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெறுவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல் புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். கடந்த கோவிட் தொற்று காலத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட சுமார் எண்ணாயிரம் முறைப்பாடுகள் இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை போலீஸ், கல்வி மற்றும் சுகாதார திணைக்களங்களுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் அறுநூறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தாமதமாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கலகொடஅத்த ஞானசாரதேரர் நீதிமன்றில் முன்னிலையாகாததால் அவரை கைது செய்து ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது.
இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்ட ஞானசார தேரருக்கான வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சுகயீனம் காரணமாக ஞானசார தேரர் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாது என அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன தீர்ப்பின் தீர்ப்பை ஜனவரி ஒன்பதாம் திகதி ஒத்திவைத்தார். மேலும் ஞானசார தேரரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.